Hello ladies and gentleman, அதான் வந்து ஒரு podcast கூட ஒழுங்காக பண்ண தெரியாத ஒரு கேவலமான நிலைமையில் நான் இருக்கேன். அதாவது யூடியூப் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன், ஆனால் போட முடியலை. என்ன பண்ணுறது? சரி, இப்போ இன்றைக்கு ஒரு டாப்பிக்கை பற்றி கேட்போம். அதாவது வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, படத்திருந்தோண்டு மெல்லாக்க வண்ண வானத்தை பார்த்து கொண்டு வீடு அடிச்சு கொண்டு இருக்கேன். இப்போ அந்த புகை இந்த வாழ்க்கையில் போகுது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வீடியிலேருந்து எனக்கு என்ன கிடைக்குது என்றதான் பாயிண்ட். உங்களுக்கு விளங்குது வந்து மக்களே, புகை உள்ளே போய் வாடுறதால எந்த பயனுமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வீடி வாயில் இருக்க அந்த புகை வீடியிலேருந்து தானே வருது. உண்மையோ இல்லையோ அதை ஒத்துக்கொள்ளணும். ஆனால் வந்து அந்த வீடியில் இருக்க புகை உள்ளே போய் ஒரு உணர்வை கொடுக்குது. அது என்ன உணர்வு? That is called dopamine. Yes, dopamine and nicotine. அதான் அந்த நிக்கோட்டின். சாரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னான். நம்ம வீடியோலாம் அடிக்க மாட்டேன் கைஸ். விஷயங்களாம் நான் கொஞ்சம் நல்லபடியாக நல்லபடியாக வீடியோ நான் அடிக்கிறீங்கள. அதான் அந்த அந்த புகை வந்து இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே போய் அந்த நுரையீரல் வழியாக லங்ஸுக்குள்ளால் உள்ளே போய் அது இப்போ என்ன செய்யும்னு கேட்டால் வந்து அதான் அது உங்களுக்கு வந்து நிக்கோட்டினை கொடுக்கும். அந்த நிக்கோட்டின் தான் உங்களை சந்தோஷமாக வச்சுருக்கப்போ வந்து நீங்கள் நிற்பீங்க. எஸ், அதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதான். ஏன்னா நீங்கள் அந்த போதைக்கு அந்த பீடிக்கு அடிமையாகி இருக்கிறதால அந்த நிக்கோட்டின் உள்ளே போய் உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் டெய்லி அதே சந்தோஷத்தை அனுபவிக்கணுமெண்டு டெய்லி பீடியாக அடிக்கிறீங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் வாழ்க்கையும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிமையாகிறாதீங்க. ஏன்னா அடிமைத்தனம் என்றது நமது இரத்தத்திலும் நமது இனத்திலும் ஏன் நமது மனித குலத்திலும் காலாகாலமாக ஊறிப்போன ஒரு விஷயம். அதான் அதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனம் இந்த அடிமைத்தனம் என்ற வந்து பிரிட்டிஷ் காலத்துக்கு முதலே நம்மக்கிட்ட ஆரம்பிச்சிச்சு. அதான் வந்து நம்மளை ஆண்ட மன்னர்கள், நம்மளை வணங்குகின்ற இல்லை நம்மால் வணங்கப்படுகின்ற கடவுள்கள் போன்ற பல பேருக்கு நாங்கள் வந்து காலாகாலமாக அடிமையாக இருந்தோம் என்ற வந்து வரலாற்றிலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு பீடிக்கு அடிமையாக இருக்கிறது வந்து புதுசு இல்லை. ஓகே, ஸோ பீடிக்கு மட்டும்தான் அடிமையாக இருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை. இப்போத்தைய காலத்தில் மக்கள் மற்றும் மாணவர்கள் பலதற்கு அடிமையாகி உள்ளனர். ஆனால் அதில் முதல் விஷயம் smart phone generation, that is called smart phone usage. Yes, smart phone usage. இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜால் இப்போத்தைய ஜென்ரேஷன் நிறைய விஷயத்துக்கு அடிமையாக இருக்காங்க. For example, the first thing is phone. Yes, அதாவது ஆபாச படங்கள். இந்த ஃபோனுக்கு பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ் அடிக்ட் ஆகியிருக்காங்க. அதை விட இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜ்ன்ற ஒரு விதமான அடிக்ஷன் தான். முந்தைய முந்தின காலத்திலெல்லாம் ஜஸ்ட் கால் பண்ணுறதுக்கு தான் ஸ்மார்ட் ஃபோன் ஃபோனே இருந்துச்சு. இப்போ அது இந்த ஃப்யூச்சர் ஜெனரேஷன் ஸ்மார்ட் ஃபோனுன்ற பேரில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் உங்களோட விரல் நுனியில் தந்துட்டான். அதால் இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜ்ன்ற வந்து ஒரு அன்பிரடிக்டபுளாக போய்கொண்டிருக்கு. யங்ஸ்டர்ஸ்டையும் சரி, பீப்புள்ஸ்டையும் சரி. ஸோ அது அளவுக்கு அதிகமாக எதை யூஸ் பண்ணாலும் அது ஒரு அடிக்ஷன் தான். இப்போ வந்து பேசிக்காகவே ஒரு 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 ஹியூமன் ரிசர்ச்சில் சொல்லப்படுது, பேசிக்காக ஒரு ஹியூமன் வந்து one and half hour oh two hour smart ஃபோனுக்கு ஸ்க்ரீன்லேயே தங்களோட டைம் செலவழிக்கிறோம். In half day, in half டேண்டா in twelve hours, so twenty hours. ஆக வந்து ஒரு நாளில் எவ்வளோ செலவழிக்கணும்டா அது it's unpredictable. அது வந்து சேஞ்ச் ஆகி கொண்டே இருக்கும். ஆனால் மினிம் மினிமம் மினிமம் வந்து டூ ஹவர் டூ ஹவராக யூஸ் பண்ணுறீங்கன்னா என்ற வந்து ரிசர்ச் சொல்லப்பட்டிருக்கு. அதான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜே இந்த அளவுக்கு இருக்குது. இதை இது மட்டும் அடிக்ஷன்னு சொல்ல இயலாது. இதை விட நிறைய அடிக்ஷன் இருக்குது. என்னென்னண்டா சொன்னால், yes, cocaine and drinks etcetera. எனக்கு தெரிஞ்ச இவ்வளோதான் இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் இருக்கிற ஆட்கள் இருக்கிற ஆட்கள் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வட்டத்தில் நான் அறிஞ்சது தெரிஞ்சது எல்லாத்தையும் உருட்டி பிரட்டி ஒரு விஷயமா உங்களை சொல்லி கொண்டிருக்கேன். ஆக்சுவலி இந்த podcast, இது ஒரு podcast சேனலாக தான் நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சினேன். ஆனால் எனக்கு வந்து போஸ்ட்கேட் podcast சேனல் வந்து இந்த இதில் இதில் பாட்காஸ்ட்டில் ஆரம்பிக்கிறதா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன் மெயின் எய்மே. ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து என்ன பிரச்சனைண்டா, என்கிட்ட வந்து அந்த தேவையான இன்புட்டை கொடுக்குற அவுட் தே உங்களுக்கு தேவையான அவுட்புட்டை கொடுக்குறதுக்கான இன்புட் என்னட்ட இல்லை. ஸோ அதனால தான் லோ பட்ஜெட்டில் ஒரு இன்புட்டை போட்டு உங்களுக்கான லோ பட்ஜெட் அவுட்புட்டை நான் ரெடி பண்ண போகிறேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு வீடியோவாக இருந்திருக்கணும், ஆனால் இப்போ இது தற்சமயம் ஒரு பாட்காஸ்ட்டாக அமைய போகுது. ஆக்சுவலி இது வந்து ஒரு podcast வீடியோவாகவும் இருக்கலாம், இல்லை வீடியோக்கான ஒரு பாட்காஸ்ட்டாகவும் இருக்கலாம். நீங்கள் எதாவது வேணும்னா கன்சியூம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்தர் அமூவோம். எங்கே விட்ட நாங்கள்? எஸ், அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனம் வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை இந்த மாதிரி சமுதாயத்துக்கு தந்திருக்கு. அதுதான் அடிமை, addiction and call etcetera in English words. I don't know because I have some minimum knowledge of English in my school level. So அது அப்படி தான் இங்கிலீஷ் கொஞ்சம் பேடாக இருக்கும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய தான் உள்ள கேட்குறேன். பேசிக்காகவே நான் ஒரு இன்ட்ரோவர்ட் தெரியுமோ? இல்லை, இந்த இது சாரி சாரி ஓகே டாபிக் மாற நினைக்கிறேன். இது எனக்கான டாபிக் இல்லை, இது வேறு டாபிக். வந்து எங்கள் அடிமைத்தனம். எஸ், இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறது கூட ஒரு மாதிரி ஒரு விதமான அடிமைத்தனமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏண்டா நீங்கள் யூடியூப்பில் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருந்தீங்கண்டா அதுவும் ஒரு விதமான அடிமைத்தனம் தான். ஆனால் அது உங்களுக்கு தே எப்போ ரியலைஸ் ஆகுமாண்டா, ஓவராக யூஸ் பண்ணிக்க அல்லது ஒரு என்ன மாதிரியான ஒருத்தவன் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ரியலைஸ் ஆகும். அது வரைக்கும் அது உங்களுக்கு ரியலைஸே ஆகாது. ஏண்டா இது உங்களுக்கு டோப்பமைனை கொடுக்குது. That is called dopamine. Dopamine என்ற வந்து டோப்பமைன் டோப்பமைன் என்று சொல்லிக்கொண்டிருக்கே என்னன்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், கேட்குறது எனக்கு கேட்குது. டோப்பமைன் அப்படின்ற வந்து என்னென்னா மனசுக்கு, அதாவது ஹியூம் ஹியூம் இந்த ஹியூமன் பாடி, அது வந்து ஹியூமன் பாடியில் எந்த ஒரு ஹாப்பினஸ் ஹாப்பினஸ்ஸை கொடுக்குற உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஹார்மோன் ஹார்மோ எஸ் ஹார்மோன் தான் டோப்பமைன். அது வந்து உங்களோட மூளையில என்ன சுரக்குது. உங்களோட மூளையில் சுரக்கிற டோப்பமைனால் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். இந்த டோப்பமைன் எப்போ எல்லாம் சுரக்கும்னு கேட்டால், நீங்கள் எப்போ எல்லாம் சந்தோஷமாக உணர உணர்றீங்களோ அப்போ எல்லாம் இந்த டோப்பமைன் சுரக்கும். இதை விட மேலதிகமாக இந்த டோப்பமைன் சுரக்கிறதுக்கான முக்கியமான மெயின் ரீசன் என்னன்னு கேட்டால் உங்களை சந்தோஷப்படுத்துறது. ஆக்சுவலி இந்த சந்தோஷம் வந்து எப்படி இருக்குமெண்டா, இந்த நேச்சுரல் வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். இதை விட அதிகமாக நீங்களே உங்களை உங்களை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காண்டி, உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கக்காண்டி சில விஷயங்களை செய்யுங்கள். அதால இந்த டோப்பமைன் சுரக்கும். That is called அடிமைத்தனம். அதாவது வந்து நீங்கள் ஒரு விஷயத்துக்கு தொடர்ச்சியாக அடிமையாக இருந்தீங்கன்னா இந்த டோப்பமைன் சுரக்கிற அளவு குறைஞ்ச கொண்டே போகும். வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த ஒரு விஷயத்தை செய்யக்க ச உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு விஷயத்தை பண்ணுவீங்கள்ல, அப்போக்கு உங்களுக்கு டோபமைன் சுரக்கிற வீதம் ஹையாக இருக்கும். அதே போக போக நீங்கள் அதே விஷயத்தை தொடர்ந்து செஞ்சு இருக்க இருக்க அந்த டோபமைன் சுரக்கிற வீதம் வந்து மினிமமாக குறைஞ்ச கொண்டே போகும். ஸோ அப்போ அந்த கட்டத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களோட அடிக்ஷனை இன்னும் அதிகமாக்குவீங்க. ஸோ அதால் உங்களுக்கு ஃபிசிக்கலாக மென்டலாக நிறைய ப்ராப்ளம் வரும். அந்த டைம் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த உங்களுக்கான அடிக்ஷனை நீங்கள் ஃபுல்லாக கைவிடுறான் பெட்டர். ஆக்சுவலி இதை நீங்கள் முதலே முதலே செஞ்சுருக்கக்கூடாது. ஏதோ செஞ்சு இந்த இந்த ஃபீஸை உயிரை காப்பாற்றணுமெண்டா நீங்கள் செஞ்சு தான் வேறு வழியே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய conversation conversation இடையில எனக்கு தோன்றதை நான் கைப்பற்றிருக்கேன். இதேமாதிரி இன்னொரு next video oh podcast oh topic பேச சொன்னது. பாய்.